Welcome back to Nishi Princess channel. நான் உங்கள் நந்தினி. ஓகே, கிட்டக்கிட்ட ஒரு 2 வீக்ஸ் ஆயிடுச்சு vlogs பண்ணி வீடியோ பண்ணி. எதனால வீடியோஸ் போஸ்ட் பண்ணலன்னு நிறைய பேருக்கு ஒரு கொஷனாக இருக்கும். பாப்பாவோட ஹெல்த் எப்படி இருக்கு, எதனால அந்த மாதிரி இஷ்யூ, எந்த ரீசன்கோசரம் நான் வீடியோ vlogs பண்ணாம இருக்கேன்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோல சொல்ல போறேன். ஸோ இது வந்துட்டு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா என்னோட ஸ்பீச் நீங்க கேட்கலாம், அதுக்கப்புறம் ஏன் vlogs பண்ணலன்றது இருக்கும். அது மட்டும் இல்லாம ஸ்பெஷலா ஃபர்ஸ்ட் இயர் வரமகாலட்சுமியோட எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் விஷயம் தான் இந்த vlogsல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு எக்ஸ்க்ளூசிவா எங்க வீட்டு வரமகாலட்சுமி பூஜை நான் எப்படி பண்றேன், இதுதான் ஃபர்ஸ்ட் இயர். ஸோ என்னோட ஃபர்ஸ்ட் இயர் எக்ஸ்பீரியன்ஸை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ பாத்தீங்கன்னா ஈவினிங்க்கு வந்துட்டு காலையிலேயே நான் பிரசாதம் ஒரு 5 விதமான பிரசாதம் செஞ்சு சாமிக்கு படைச்சிட்டேன். ஈவினிங் வந்துட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு இருக்கிறவங்களுக்கு மஞ்சா குங்க கொடுத்து நம்ம பிரசாதம் கொடுக்கணும். அதுக்கோசரம் நான் என்ன பண்ணிருக்கேன் பாருங்களேன், தேங்காய் சாப்பாடு. ஸோ இது பாத்தீங்கன்னா ரொம்பவே நம்ம பிரசாதத்துக்கெல்லாம் இது மெயினா நம்ம கோயிலெல்லாம் போகும்போது இந்த மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. கண்டிப்பா உங்களுக்கு நான் வீடியோக்கோசரம் ஒரு நாள் செய்வேன். இன்னைக்கு எனக்கு டைம் கிடைக்காததுனால நான் செஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு வீடியோ காமிச்சிட்டு இருக்கேன். அடுத்து என்ன பண்ண போறேன், என்ன எங்க பூஜை, எங்க வீட்டுல பூஜை எப்படி நான் ஸ்டார்ட் பண்ணிருக்கேன், என்னெல்லாம் பண்ணேன்றதை உங்களுக்கு ஒன்னொன்னா ஷேர் பண்றேன். வாங்க என் கூட. இருக்கிறதுலே மார்னிங்கோட ஈவினிங் தான் ஸோ ஸ்பெஷலான சந்தோஷம் இருக்கும். என்னன்னா வீட்டுக்கு வந்துட்டு சுமங்கலி பெண்கள் எல்லாம் கூப்பிட்டு நம்ம மஞ்சள் குங்குமம் அதெல்லாம் கொடுத்து அவங்களோட ஆசீர்வாதம் வாங்குறது தான் ரொம்பவே இம்பார்ட்டன்ட் இந்த வரமகாலட்சுமி ஃபெஸ்டிவல்ல. ஸோ ஆல்ரெடி எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லக்ஷ்மி வந்துட்டாங்க. ஸோ அதனால வந்துட்டு நான் கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக எல்லா ஒர்க்கும் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அவங்க வந்ததுனால ஸோ அவங்க பூஜையெல்லாம் கொஞ்சம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம் பிரசாதம் அதெல்லாம் கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இதாக பண்ணிட்டு இருக்கேன். விளக்கேத்துனதுக்கு அப்புறமா நம்ம துளசி மடத்துக்கிட்ட ஈவினிங் வச்சு கோலம் போட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாசல்ல 2 விளக்கேத்தி, அதுக்கப்புறம் பூஜை வேலை ஒவ்வொன்றா நான் பண்ணிட்டு இருக்கேன். என் கூட நீங்களும் வாங்கல, உங்களுக்கும் என்னோட கடவுளோட பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்குமே இருக்கும். ஸோ உங்க எல்லாருக்குமே இந்த வரமகாலட்சுமியோட பிளெஸ்ஸிங்ஸ் இருந்தே இருக்கணும். எல்லா வீட்டிலுமே வரமகாலட்சுமியோட ஆசீர்வாதம் வரணும். அந்த அம்மனை வந்துட்டு எல்லாருமே வேண்டிக்கங்க. அது மட்டும் இல்லாமல் நிஷிதா சீக்கிரம் குணம் ஆகணும்னு சொல்லிட்டு அவளுக்கோசரம் தான் நான் வந்துட்டு இந்த வரமகாலட்சுமி ஃபெஸ்டிவலை வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாரோட பிளெஸ்ஸிங்ஸோட இந்த வரமகாலட்சுமி ரொம்பவே நல்லா சிறப்பாக போச்சு எனக்கு. தீபாராதனை காட்டிட்டு இருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் தீபாராதனை பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்தவங்களுக்கு சுமங்கலி பெண்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். அதுக்கப்புறமா எங்கள் வீட்டு குட்டி கிருஷ்ணருக்கு கொடுத்துட்ருக்கேன். அதுக்கப்புறம் நிஷிதாவுக்கு வந்துட்டு காமிச்சு அவளுக்குமே கொடுத்தேன்.
ஸோ இப்படி தான் வரமகாலட்சுமி ஃபெஸ்டிவல் ஒவ்வொன்றா ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கோம். என்னால் கண்டினியூஸாக vlog எடுக்க முடியல. ஸோ இவங்க ஒருத்தருக்கு வந்துட்டு நான் மஞ்சள் குங்குமம் கொடுக்கறத வந்துட்டு மட்டும்தான் என்னால் vlog எடுக்க முடிஞ்சது. ஸோ இது பார்த்தீங்கன்னா மறுநாள் நம்ம ஃபர்ஸ்ட் டேயோட நெக்ஸ்ட் டே. இது நெக்ஸ்ட் டே வந்துட்டு என்ன பார்த்தீங்கன்னா சாமியை வந்துட்டு நம்ம ஷேக் பண்ணி வச்சிடுவோம். மறுநாள் வந்துட்டு திருப்பியும் காலையில நம்ம பூஜை பண்ணணும். சாமிக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு நம்ம பூஜை பண்ணணும். ஸோ இருந்த பிரசாதம் மாதிரி எடுத்துட்டு பாலும் பழம் மட்டும் சாமிக்கு வச்சு காலையில நான் வந்துட்டு அம்மனை வந்துட்டு பூஜை பண்ணது இது. ஸோ பூஜை எல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ பூஜை பார்த்தோம், பிரசாதம் செஞ்சு நம்ம வீட்டுக்கு வந்தவங்களோட நம்ம அதெல்லாம் மஞ்சள் குங்குமம் கொடுத்து பிரசாதம் கொடுத்து அவங்களோட ஆசீர்வாதம் வாங்கி, அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு வந்தவங்க எல்லாருமே நிஷிதாக்கு வந்துட்டு பிளஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நிஷிதாக்குமே அவங்களோட ஆசீர்வாதத்தை வாங்கி கொடுத்தேன் நான். ஸோ மெயினாக நிஷிதாவோட ஹெல்த்துக்கோசரம் தான் அந்த அம்மனை வீட்டுக்கு அழைச்சி அவங்கள உட்கார வச்சு பூஜை எல்லாம் பண்ணி நிஷிதாக்கோசரம் நாங்கள் எல்லாருமே ப்ரே பண்ணிக்கணும், சீக்கிரம் அவ குணம் ஆகி அடுத்த வருஷம் நம்மள மாதிரி அவளுமே இந்த வரமகாலட்சுமி ஃபெஸ்டிவலை செலிப்ரேட் பண்ணணும். சீக்கிரம் சீக்கிரம் என்னோட எக்ஸ்பீரியன்ஸை மட்டும் ஷேர் பண்ணிக்கிறேன். எப்பயுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஏதாவது ஒன்று ப்ரீ பிளான் பண்ணால் நடக்கவே நடக்காது. ஸோ ப்ரீ பிளான் பண்ணி பண்ணி நிறைய விஷயங்கள் ஃப்ளாப் ஆன இருக்கு, நிறைய விஷயங்கள் அந்த மாதிரி ஃப்ளாப் ஆயிருக்கு. ஸோ இந்த வாட்டி வரமகாலட்சுமி வந்துட்டு நான் சஸ்பென்ஸாகவே வச்சுட்டு இருந்தேன், யாருக்கிட்டையுமே ஷேர் பண்ணாமல் கிட்ட வரும்போது இந்த மாதிரி ஆசை இருக்கு வைக்கணுன்றது சொல்லலாம், அப்போ என்ன ரியாக்ஷன் இருக்கு, அப்போ ஏதாவது தடங்கள் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நான் சஸ்பென்ஸாகவே வச்சிருந்தேன். லாஸ்ட் 1 வீக் வரமகாலட்சுமிக்கு 1 வீக் இருக்கும்போது மட்டும்தான் என் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னேன். அதுக்கப்புறம் என் கோ சிஸ்டர் கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி வரமகாலட்சுமி நம்மளுமே செய்யலாம். என் கோ சிஸ்டருக்குமே பார்த்தீங்கன்னா வரமகாலட்சுமி செய்யணுன்றது ஆசை, பட் ஆனால் எங்கள் வீட்டில் அலோவ் பண்றது இல்லை. ஸோ ஏன் புதுசு புதுசாக ஏதாச்சும் செய்யணும், எப்பயும் போல பூஜை செய்யுங்கன்னு அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. பட் செய்யணுன்றது என்னோட ஆசையா இருந்தது, அவங்களோட ஆசையாகவும் இருந்தது. ஸோ எப்படியோ இந்த வருஷம் செய்யணும்னு சொல்லிட்டு அம்மனோட ஆசீர்வாதம் எனக்கு இருந்ததுனால ஸ்டார்ட் பண்ணி முடிச்சுட்டு அந்த சின்ன எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு வரமகாலட்சுமிக்கெல்லாம் நிறைய ஸ்பெண்ட் பண்ணணும், நிறைய காசு இருந்து செலவு பண்ணணும் அப்படின்னெல்லாம் நிறைய இருக்கும். பட் நம்மளுமே யோசிச்சது தான். பட் நான் வந்துட்டு இந்த வாட்டி சிம்பிளாக கலசம் வச்சு மட்டும் பூஜை பண்ணிக்கலாம், இருக்கிறத வச்சு பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் யோசிச்சிருந்தேன். ஜஸ்ட் என்னோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா என்னோட ஹஸ்பண்ட் கிட்ட நான் கேட்கும் போது அவங்க என்கிட்ட கொடுத்தது வெறும் 500 மட்டும்தான். ஸோ அந்த 500 வச்சு நீங்கள் என்ன பண்ண முடியும்னு யோசிங்க. ஸோ அந்த 500 வச்சு நான் வந்துட்டு கேர்புரம் மார்க்கெட்கே போயிட்டேன். மார்க்கெட் போயிட்டு வாங்கிட்டு வர்றதுன்னா சும்மாங்களா? ஸோ நிறைய இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், கலசத்துக்கு தேவையான விஷயங்கள் மட்டும் வாங்கிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு தான் போனேன். பட் என்கிட்டயுமே கொஞ்சம் ஒரு 1000 ருபீஸ் எக்ஸ்ட்ரா இருந்ததுனால அதை வச்சு ஏதாவது அதுக்குள்ள அட்ஜஸ்ட் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு தான் பார்க்க போனது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே போன பட்ஜெட்டே பார்த்தீங்கன்னா தாண்டிடுச்சு. கிட்டத்தட்ட 1000 ருபீஸ் வந்துட்டு பூஜா சாமானுக்குமே ஆயிடுச்சு. ஏன் அப்படி, ஏன் அவ்வளோ ஆச்சு அப்படின்னா, நான் வந்துட்டு ஃபேஸ் வந்துட்டு ரொம்ப அழகா ஒரு ஃபேஸ் அமைஞ்சது அம்மனோட முகம், அந்த ஸ்டோன் எல்லாம் வச்சு நீங்களே வீடியோஸ்ல பார்த்துருப்பீங்க. அந்த முகம் பார்த்த உடனே சரி அதை வாங்கிடலாம்னு சொல்லிட்டு யோசிச்சேன். நான் ஃபர்ஸ்ட் இயர் வேணா தேங்காய் மட்டும் வச்சு வேணாலும் பூஜை பண்ணிக்கலாம்னு தான் நினைச்சேன். பட் அந்த அம்மனோட ஃபேஸை பார்த்த உடனே எனக்கு அவ்வளோ அட்ராக்ட் ஆயிடுச்சு, அவ்வளோ சந்தோஷமா இருந்த உடனே சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியே வாங்கிட்டேன். சிம்பிளா பண்ணணும்னு நினைச்சு இது கொஞ்சம் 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 கொஞ்சமா போய் கொஞ்சம் கிராண்டாவே நாங்க பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதை வாங்கிட்டோமா. அதுக்கப்புறம் தலையில வந்துட்டு பூ வைக்கிறதுக்கோசரம் அந்த ஸ்டிக் நீங்க பார்த்துருப்பீங்க இல்லைங்களா? ஸோ அந்த கம்பி தான் மெயினா நான் வாங்கணும்னு நினைச்சது. ஏன்னா நம்ம கலசத்துக்கு பூ ஃபிக்ஸ் பண்றதுக்கு அது மெயின் அதுதான். ஸோ அதை வாங்கணும்னு நினைச்சுதான் நான் போனேன். எதுவுமே வாங்கியாச்சு. எல்லாம் வாங்குறதுக்கே கிட்ட கிட்ட 1000க்கு மேலேயே பட்ஜெட் வந்துட்டு அங்கேயே போயிடுச்சு. அதுக்கப்புறமா தான் பூ, பழம், சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் வாங்க வேண்டியது இருந்ததுன்னு சொல்லிட்டு கிட்ட கிட்ட ஒரு 2 ஹவர்ஸ்க்குள்ள இவ்வளோ ஷாப்பிங் நாங்கள் முடிச்சுட்டு வந்தோம். ஸோ பசங்களெல்லாம் வீட்டில் விட்டுட்டு, என் ஹஸ்பண்ட் வீட்டில் இருந்தார். ஆகஸ்ட் 15 அவருக்கு லீவ் இருந்ததுனால அதை அவங்கள விட்டுட்டு 2 ஹவர்ல நாங்கள் போயிட்டு வரோம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டு போயிட்டு வந்தது கிட்ட கிட்ட 6 o'clock ஆயிடுச்சு. Thursday evening 6 o'clock. அது எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் கூட சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்துட்டு மிஸ் பண்ணியிருப்போம் இல்லைங்களா? அதெல்லாமே வாங்கி அதுக்கப்புறம் தேங்காய் வாங்க மிஸ் பண்ணிட்டோம். தேங்காய் பார்த்து வாங்கி இதெல்லாமே முடிச்சுட்டோம். எப்படியோ டின்னருக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா மாவு இருந்தது. அதுக்கப்புறமா மார்னிங் வந்துட்டு குருமா வச்சிருந்தோம் இல்லைங்களா, அதே இருந்தது. டின்னருக்கு வந்து அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அதை வந்துட்டு நாங்கள் மேனேஜ் பண்ணிட்டோம். ஏன்னா போயிட்டு வந்தது அவ்வளோ டயர்டா இருந்துச்சு. ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக ரொம்ப தூரம் நடந்து போய் வந்தது எல்லாம் ரொம்ப டயர்டா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்ததுக்கு அப்புறமா நான் குளிச்சுட்டு 8 o'clock மேலே குளிச்சுட்டு பாப்பாக்கு ஃபீடெல்லாம் கொடுத்துட்டு நானும் டின்னர் சாப்பிட்டு கிட்ட கிட்ட 10 மணி கிட்ட அதுக்கே முடிஞ்சிருச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்துட்டு ஃபர்ஸ்ட் நம்ம தேங்காயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஏன்னா தேங்காய் வந்துட்டு ஊற வைக்கணும். என்ன ஊற வச்சு அந்த ஸ்கின் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பீல் பண்ணணும். ஸோ ஊற வச்சு அதை வந்துட்டு ஸ்கின் எல்லாம் ஃபுல்லாக பீல் பண்ணிட்டு அதுக்கு வந்துட்டு கம்ப்ளீட்டாக மஞ்சளில் வந்துட்டு நம்ம ஃபுல்லாக பூசி அழகாக வைக்கணும். ஸோ மஞ்சள் எல்லாம் பூசி குங்குமம் வச்சு தேங்காய் வேலை முடிஞ்சாச்சு. தேங்காவை வந்து எடுத்து வச்சுட்டேன் நான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏலக்காய் மாலை ரொம்பவே விசேஷம் அம்மனுக்கு, வரமகாலட்சுமி அம்மனுக்கு வந்துட்டு லக்ஷ்மி அம்மனுக்கு ஏலக்காய் மாலை. ஸோ நம்ம கிட்ட கோல்டு ஜுவல்ஸ் எதுவும் இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஏலக்காய் மாலை ரொம்பவே விசேஷம்னு சொல்லிட்டு நான் வீடியோஸ்ல பார்த்துருந்தேன். ஸோ அதனால வந்துட்டு ஸோ என்கிட்ட இல்லாத விஷயத்துக்கோசரம் யோசிக்காம நம்ம ஏலக்காய் மாலையை வந்துட்டு கோத்து அம்மனுக்கு போடலாம். 108 ஏலக்காய் மாலையை வந்துட்டு நான் கோத்து அதை வந்துட்டு அம்மனுக்கு வந்துட்டு ஜுவல் மாதிரி நாங்கள் போட்டிருந்தோம். ஸோ ரொம்பவே நல்லா இருந்தது. அந்த ஏலக்காய் மாலை தான் ரொம்பவே அட்ராக்டிவா இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஏலக்காவோட வாசம் அம்மனுக்கு மகாலட்சுமிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாசம் ரொம்ப வாசனை திரவியத்துல தான் ரொம்பவே இது. ஸோ அதனால அந்த வாசம் தான் ரொம்ப மெயின் இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் இந்த வேலையெல்லாம் முடிச்சாச்சு. இந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா தான் பிரசாதம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டு கிட்ட கிட்ட 1 o'clock ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா பூ கோர்த்தது, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலை, கோலம் போடுறது, அதெல்லாமே என் கோ சிஸ்டர் பார்த்துக்கிட்டாங்க. அவங்க கூட இருந்ததுனால ரொம்பவே ஹெல்ப்பாக இருந்தது. ஸோ சிங்கிள் பர்சனாக பண்றதெல்லாம் கொஞ்சம் ரொம்பவே ரிஸ்கியான டாஸ்க் தான் இது, கூட ஹெல்ப் இல்லாம பண்றது எல்லாமே. கிட்ட கிட்ட 1 o'clock ஆயிடுச்சு. 1 o'clock ஆனதுக்கு அப்புறமா சரி எப்படியும் ஆயிடுச்சு இல்லைங்களா, மறுநாள் நம்மளுக்கு ஆனதுனால பிரசாதம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு ஒவ்வொரு ரவா லட்டு, அதுக்கப்புறமா சோமா செய்யலாம், ஏன்னா ரவா அதுலேயே வந்து பூரணம் வச்சு சோமா செய்யலாம்னு சொல்லிட்டு அப்போதைக்கு அதுக்கப்புறமா வேற வேலை செய்யலாம்னு சொல்லிட்டு யோசிச்சிருந்தேன். பட் அது செய்யறதுக்கே ரவா லட்டு செஞ்சு அதுக்கப்புறம் சோமா செய்யறதுக்கே எனக்கு 2:30 மணி ஆயிடுச்சு. அதுக்கு மேல டைமே இருக்காது நம்மளுக்கு, பூஜை செய்யறதுக்கு நேரம் வேணும் இல்லைங்களா. ஸோ விடிய காலையில செய்யணுன்றது தான் என்னோட ஆசை. பட் அதானா லேட் ஆயிட்டே போயிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் பால் பாயசம் செஞ்சேன். அதுக்கப்புறமா கல்கண்டு பிரசாதம், கல்கண்டுல வந்துட்டு பொங்கல் செஞ்சேன். கல்கண்டு வெண்பொங்கல் செஞ்சிருந்தேன்.
ஸோ அதுவுமே சாமிக்கு படைச்சோம். அதுக்கப்புறமா நெய்வேத்தியம் வந்துட்டு பால், ஃப்ரூட்ஸு, கல்கண்டு, அதுக்கப்புறமா ட்ரை ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் போட்டு அது ஒரு பிரசாதமா வந்துட்டு அம்மனுக்கு வச்சிருந்தேன். ஸோ இந்த 5 பிரசாதம் வந்துட்டு செஞ்சு ரெடியா இருந்தது. அதை வச்சு பூஜை பண்ணி அதுக்கப்புறம் ஈவினிங் வேற ஏதாவது செய்யலாம்னு சொல்ற ஐடியா. ஸோ அதெல்லாம் முடிச்சு கிட்ட கிட்ட திருப்பியும் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப கால் வலி வந்தாச்சு. ஸோ ஏன்னா ஹோல் டே வந்துட்டு நின்றுட்டே ஒர்க் பண்ணிட்டு இருந்தது, அதுக்கப்புறம் மார்க்கெட் போயிட்டு வந்தது, அதுக்கப்புறம் வீட்டில் வந்து ஒர்க் பண்ணது, திருப்பியும் சின்ன சின்ன ஐட்டம்ஸ் எல்லாம் இல்லாததெல்லாம் போயிட்டு வாங்கிட்டு வந்தது. ரொம்ப கால் வலி வந்தாச்சு எனக்கு. பாஸ்ட் 1 வீக்காவே ரொம்ப ஒர்க் இருந்ததுனால கரெக்டாக அன்னைக்கு தினம் எனக்கு காட்டினது. அதுக்கப்புறமா ஒரு 3 மணிக்கு என்னோட ஸ்வீட் செய்யறது எல்லா பிரசாதமும் செஞ்சு முடிச்சுட்டு ஒரு 1/4 மணி நேரம் வந்துட்டு உட்காந்து ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம்னா சரின்னு பார்த்தீங்கன்னா பாப்பாவோட பெட்லேயே வந்துட்டு நான் படுத்துட்டேன். ஒரு 1/4 மணி நேரம் எழுந்து அதுக்கப்புறம் குளிச்சுட்டு பூஜை வேலை ஸ்டார்ட் பண்ணலான்னு கிட்ட கிட்ட தூங்குனதே எனக்கு தெரியல. அப்படியே டயர்ட்ல படுத்தது 1 hour தூங்கிட்டு இருக்கேன், தெரியவே இல்லை. சடனாக எழுந்து பார்த்தா 4 o'clock ஆயிடுச்சோ, 4 o'clock ஆயாச்சுன்னு சொல்லிட்டு எழுந்துட்டு நைட்டே கோலம் எல்லாம் போட்டு வச்சுட்டோம். பட் ஆனாலுமே பூஜைக்கு வந்துட்டு அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சதுல கொஞ்சமா டர்ட்டியா இருந்ததெல்லாம் என்ன பண்ணணும்னா பெருக்கி அதுக்கப்புறமா திருப்பியுமே தொடச்சிட்டேன். வீடெல்லாம் தொடச்சி க்ளீனாக பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நானுமே குளிச்சு வந்து பூஜை வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டு பூஜைக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் வந்துட்டு பூஜை இடத்துல வச்சுட்டு ஒன்னொன்னா என்னென்ன தேவை, கலசத்துக்குள்ள நம்ம என்னென்ன போடணும், அரிசி, பருப்பு, அதுக்கப்புறமா அந்த தானியங்கள் அதெல்லாமே எடுத்து நான் பக்கத்துல வச்சுக்கிட்டு ஒவ்வொன்றா ஸ்டார்ட் பண்ணி செஞ்சாச்சு. அதுக்கப்புறமா நம்ம அம்மன் வந்துட்டு நம்ம உக்கார வச்சுட்டோம். 6:30க்கெல்லாம் உக்கார வச்சுட்டோம். அதுக்கப்புறமா வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் அதெல்லாம் வச்சு அலங்காரம் எல்லாம் பண்றதுக்குள்ள 7 மணிக்கு கரெக்டாக நான் பூஜை பண்ணிட்டேன். 5 மணிக்கெல்லாம் பண்ணணும், 6 மணிக்குள்ள பண்ணணுன்றது ஐடியா இருந்தது. பட் இந்த 1 hour வந்துட்டு நான் தூங்கிட்டேன் இல்லைங்களா, ஸோ அதுல வந்துட்டு அது ஒன்றும் பண்ண முடியல, இருந்த டயர்ட்ல அப்படி தூங்கிட்டேன். ஸோ எப்படியோ அந்த மனசு திருப்தியோட நான் பூஜை பண்ணேன் இல்லைங்களா, அதுவே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா நான் பண்ணி அரைச்சதெல்லாம் பண்ணி பூஜையில மகாமங்களாரத்தை காட்டுறதுக்கு அப்புறமா என்னோட ஹஸ்பண்ட் வந்துட்டு அவரை பூஜைக்கு கூப்பிட்டேன். ஃபர்ஸ்ட் பூஜைக்கு கூப்பிட்டேன், அவர் வரல. அதுக்கப்புறமா அவரு தனியா வந்துட்டு குளிச்சுட்டு வேஷ்டி கட்டிட்டு அவரு தனியா வந்துட்டு சாமிக்கு வந்துட்டு மலர்ல வந்துட்டு பூக்கள்ல வந்துட்டு அர்ச்சனை பண்ணாரு. அது ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடந்தது. அதுக்கப்புறம் அவர் அர்ச்சனை பண்ணி மகாமங்களாரத்தி காட்டினாரு. சாமிக்கு பாடல் எல்லாம் போட்டு ரொம்பவே நல்லா இருந்தது. அது முடிச்சதுக்கு அப்புறமா நான் வந்துட்டு அவர்கிட்ட விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவர் கையால குங்க வச்சுக்கிட்டு ஒரு சுமங்கலி பெண்ணுக்கு அதுதான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அன்னைக்கு தினம் அது ரொம்பவே எனக்கு சிறப்பா அமைஞ்சது, ரொம்பவே சந்தோஷம். அதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறமா தான் ஈவினிங் நீங்க பார்த்த பூஜை. ஸோ இதுதான் என்னோட லாங் எக்ஸ்பீரியன்ஸ். இன்னுமே இருக்கு, பட் வீடியோ வந்துட்டு லென்த்தியா போகுன்றதுனால இவ்வளவு சுருக்கி சுருக்கி சொல்லிட்டு இருக்கேன். பாத்தீங்கன்னா அதான் நான் சொன்னேன்ல, என்னோட பட்ஜெட் பாத்தீங்கன்னா என் வீட்டுக்காரர் கொடுத்தது 500, அதுக்கப்புறம் என்கிட்ட இருந்த 1000. இதுல வந்துட்டு நான் எப்படி பூஜை பண்ணிருப்பேன்னு நீங்களும் யோசிச்சு பாருங்க. அம்மனோட ஆசீர்வாதம் இருந்தா கண்டிப்பா நம்மளால எல்லாமே முடியும். ஸோ என்னால இந்த வருஷம் இவ்வளவுதான் முடிஞ்சது. ஆனா அம்மன் அதையே எனக்கு சிறப்பா நான் செஞ்சு அம்மனோட ஆசீர்வாதம் வாங்கினேன். அடுத்த வருஷம் இன்னுமே அம்மன் என்னை நல்லா வைப்பாங்க. நல்லா அது இன்னும் நல்லா அம்மனுக்கு வந்துட்டு அலங்காரம் செய்து அம்மனுக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாம் செஞ்சு இன்னும் நல்லா செய்யணுன்றது ஆசை. அவங்களோட ஆசீர்வாதத்தோட அடுத்த வருஷம் இன்னும் நல்லா செய்வேன். அதே மாதிரி உங்க எல்லாரோட பிளெஸ்ஸிங்ஸும் இருக்கணும். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு இவ்வளவு நேரம் பொறுமையா பார்த்ததுக்கு நன்றி. என்னோட வீட்டு வரமகாலட்சுமியோட எக்ஸ்பீரியன்ஸ் உங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது கேட்கணும், ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கண்டிப்பா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க. அடுத்தடுத்து பாத்தீங்கன்னா ஃபெஸ்டிவல்ஸ் நிறையவே வந்துட்டு இருக்கு. ஸோ கிருஷ்ண ஜென்மாஷ்டமி வந்துட்டு இருக்கு. கிருஷ்ண ஜென்மாஷ்டமி ஸ்பெஷல் vlog அன்னைக்கு இது இன்னும் ரொம்பவே எனக்கு ஸ்பெஷல். என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெயிட் பண்ணுங்க, நிஷிதாவோட பர்த்டே. ஸோ நிஷிதாவோட பர்த்டே, கிருஷ்ண ஜென்மாஷ்டமி ரெண்டுமே ஒன்றா வந்துட்டு இருக்கு இந்த வருஷம். ஸோ பாப்பாவோட பர்த்டேக்கு நான் என்ன பண்ண போறேன்றது ஸ்பெஷலாக நான் வந்துட்டு உங்களுக்கு vlog பண்ண போறேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி. ஸோ விநாயகர் சதுர்த்திக்கு வந்துட்டு எவ்ரிடே இதுக்கு மேலே நம்ம வந்துட்டு கணேஷாக்கு பிடிச்ச ஸ்வீட்ஸ், பலகாரங்கள் நான் இதுக்குமே அதை தான் போடலான்னு நினைச்சிட்டு இருக்கேன். ஸோ உங்களோட சப்போர்ட் எல்லாத்துக்குமே தேவை, நிஷிதாக்கும் தேவை. ஸோ நீங்கள் பண்ண போகிறது என்னோட vlogs-ஐ வந்துட்டு ரெகுலராக பாருங்க. நிஷிதாக்கு சப்போர்ட் பண்ணணும்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு vlogs share பண்ணுங்க. அப்போதான் நீங்கள் வந்துட்டு நிறைய வந்துட்டு சப்ஸ்கிரைபர்ஸ் பார்க்குவாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் 500 சப்ஸ்கிரைபர் ஆனதுக்கு செப்பரேட்டாக நான் வந்துட்டு வீடியோ பண்ணணும், vlog பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன். பட் அது என்னால் முடியவே இல்லை. ஸோ இந்த vlogலேயே எல்லாருக்குமே நான் thank பண்ணிக்கிறேன். ஸோ இன்னுமே இல்லாமல் ஸ்டார்ட் பண்ணி இப்போ இன்னைக்கு சேனலில் வந்துட்டு 500 மெம்பர்ஸ் ஆயிருக்காங்க. அதே மாதிரி ரெகுலராக நீங்கள் 500 மெம்பர்ஸும் என்னோட vlogs-ஐ பாருங்க. அப்போதான் என்னால் வந்துட்டு இதை இம்ப்ரூவ் பண்ணிட்டே போக முடியும். ஸோ நிஷிதாக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நிஷிதாக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ண முடியும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம்.